மேடம் எத்தனை மருமகளை கொடுப்பீங்க எனக்கு? எத்தனை வேணாலும் கொடுக்குறேன். இல்லைங்க சார், நீங்கள் எங்கள் மகனாட்டம் சார். பூர்வீக சொத்து அது ரோ பல்லடம் ரோட்டு மேலே ரெண்டு ஏக்கரில் வந்து பல விதமான எங்களுக்கு காஃபி எஸ்டேட் இருந்து காஃபி குடோனு என்னென்னமோ தொழிலெல்லாம் நடத்தி அதில் தான் இம்ப்ரூவ் ஆனோம். நாங்கள் வந்து அதை வந்து நமக்கு அந்த இடத்த வந்து ரோடு இல்லாமையே நாங்கள் உபயோகப்படுத்திட்டு இருந்ததுனால ஐம்பத்தி ஒம்பதில் எங்கள் மாமனார் வாங்கினதுங்க இந்த இடம். அது வந்து நாங்கள் ரோடு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு மூதாதையர் விட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரோடு இல்லை, அதனால் வந்து ரோடுக்கு எங்கள் மண்டபத்து வரைக்கும் கொண்டு ரோடு வந்து மண்டபம் கடைசியாக நடத்திட்டு இருந்தோம். அது வரைக்கும் ரோடு வச்சுட்டு முனிசிபாலிட்டி ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க. அப்போ வந்து நாங்களும் இது கொடுக்கும் கொடுக்க விருப்பம் இல்லாமல் எங்களுக்கு தொழில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் என்னுடைய கணவர் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் முப்பது அடி கொடுக்கறதுக்கு ரெடியானாருங்க. அதுக்கு பின்னாடி இன்னொரு பத்து அடி கொடுப்பாங்களான்ட்டு அது எங்களை கேட்காமையே இது பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து டேக்ஸ் போட்டாங்க. அந்த டேக்ஸ் வந்து எங்களுக்கு the tax is the order is in our ஃபேவருங்க. அதனால் நாங்கள் டேக்ஸ் கட்டாமே இருந்தோம். இப்போ கடைசியில் டேக்ஸை கட்டி கிளியர் பண்ணி ம மண்டபத்துக்கு மண்டபத்தையே இடிச்சிட்டோங்க. மூணில் ரெண்டு பகுதி இடித்து ஒரு பகுதி தான் இப்போ இருக்குது. அப்புறம் வந்து என் மகனும் மகளும் நானும் மூணு பேர் சேர்ந்து எங்கள் நாங்கள் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட எண்பது சென்ட்டு இடத்த கொடுக்குறோம். இன்றைக்கி அதனுடைய சந்தை மதிப்பு முப்பத்தி ரெண்டு கோடிக்கு மேலே. இனி ரோடு வந்துட்டதுனால இன்னி மதிப்பாகும். எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் காட்டுக்காரரெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து கொடுத்துட்டாங்க, பெனிஃபிஷியரியெல்லாம் எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. அதை நான் இப்போ பதிவுபடுத்த விரும்புகிறேன். நான் வந்து எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ஆச்சுனால பேங்க் லோன் எதுவும் கிடைக்கல, என்னால் முடியல. எப்படியும் கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணிட்டோங்க. அவ்வளோதான்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.